மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
maayan mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லாம் வல்ல என் தாய் பிரத்யேகரா விஷ்ணுமாயனுடைய பரிபூரணமான ஆசி maayan mayam இதை பார்க்கின்ற கேட்கின்ற அனைவருடைய வாழ்க்கையிலும் தோன்றா துணையாக இருக்கும். maayan mayam கிட்டத்தட்ட இவ்வளவு தூரம் நான் நெரு நெருங்கி ஒரு உயர்ந்த இடத்தை நோக்கி நகர்ந்ததற்கு காரணமே நீங்கள் தான். இதை பார்ப்பவர்களும் கேட்பவர்களாம். அந்த வகையில் மாயன் மயனை நீங்கள் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற நம்பிக்கை எனக்கு உண்டு. அந்த வகையில் உங்கள் நலன் பொருட்டு ஆன்மீகம் மட்டுமல்ல, அமானுஷ்யம் மட்டுமல்ல, ஜோதிடம் மட்டுமல்ல, எத்தனையோ விஷயங்களை எல்லாம் இறையருளாலும் குருவருளாலும் சொல்லி வருகின்றேன். வாழ்கின்ற காலத்தை சிலதையெல்லாம் நம்ம ரகசியம் மறைபொருள் என்று மறைந்து விடுகின்றோம். ஆனால் நமக்கு பிறகு நம் சந்ததியினர் திகைத்து போகும்போது, கலங்கி நிற்கும் பொழுது ஒரு ஆறுதல் தேவை அல்லவா? அந்த வகையில் பார்க்கும் பொழுது ஒரு அற்புதமான சக்திங்க. நமக்கெல்லாம் தெரியும், மனிதன் கலங்கி நிற்கும் பொழுது உறவோ அல்லது பெற்ற தாய் தந்தையரோ பிள்ளைகளோ மற்றவர்களோ நம்மை விட்டு நகரும் பொழுது அந்த ஆத்மா கலங்கிடுதுங்க. ஓடி ஓடி உழைத்தேன் என்ற நிலையில என்னென்னமோ செஞ்சு பார்த்தேன், யாரும் என்னை நினைக்கவில்லையே என்ற கலங்கிய மனதிற்கு இன்றைய காலகட்டத்தில் எது பாதுகாப்புன்னு நினைக்கிறீங்க? பாதுகாப்பற்ற ஒரு சூழ்நிலையில் வாழுகின்ற நிலையைத்தான் நாம் இப்பொழுது சந்தித்து கொண்டிருக்கின்றோம். அந்த நிலையில பார்க்கும் பொழுது உடலுக்கு மட்டுமல்ல, மனதுக்கு மட்டுமல்ல, ஒரு அற்புதமான சக்திகள் இந்த பூமியில் வாழ்ந்திருக்கின்றது. ஒரே ஒரு நினைவே சொல்கின்றேன், நமக்கெல்லாம் தெரியும், பிரம்மா விஷ்ணு சிவன் சரஸ்வதி பார்த்தீங்கன்னா மலைமகள் அலைமகள் கலைமகள் எல்லாம் என்று சொல்கின்றார்கள். சுப்பிரமணியர்கள் தொடங்கி மகாகணபதிகள் எத்தனையோ தெய்வங்களை எல்லாம் நமக்கு தெரியும். ஆனால் கண்ணுக்கு தெரியாத எத்தனையோ தேவதைகளையும் தெய்வங்களையும் நம்முடைய முன்னோர்கள், நம்முடைய சகோதர சகோதரிகள் வழிபட்டிருக்காங்க. மலை தேசம் என்று சொல்லக்கூடிய ஆழ்ந்த பகுதியிலெல்லாம் அற்புதமான தேவதைகள், கடுகு சிறுத்தாலும் காரம் குறைவாது என்பது போல அற்புதமான தேவதைகளை எல்லாம் நம் வணங்கியிருக்கின்றார்கள். எப்படி விஷ்ணுமாயா விஷ்ணுமாயா என்று நான் புலம்புகின்றனோ, விஷ்ணுமாயா விஷ்ணுமாயா என்று நான் ஏங்கி நிற்கின்றோனோ, விஷ்ணுமாயா விஷ்ணுமாயா என்று என் மனம் உருகுகின்றதோ, எவனை காக்க இந்த ஆத்மா துடிக்கின்றதோ, அப்படி எத்தனையோ தேவதைகள் ஒரு பாதுகாப்பு சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா பெரியவங்க. என்ன பாதுகாப்பு இருந்தாலும் விதி விளையாடி விட்டாலும் நம்மை விட்டு விலகிவிடும். கர்ணன் தன்னுடைய சகோதர தன்னுடைய நண்பனுக்காக போர்க்களத்திலே வெல்வதற்காக ஆயுத பயிற்சிக்காக செய்கின்றார் பரசுராமரிடம். ஆனால் கற்றது அவனுக்கு கா காப்பாத்துச்சா இல்லைங்க. பெற்ற தாய் மட்டுமல்ல, பிள்ளைகள் மட்டுமல்ல, கற்ற கல்வி மட்டுமல்ல, சில நேரத்தில் நம்மை கலங்கடித்து விடுகின்றது. ஆசை ஆசையாக கரம் பிடிக்கின்ற கணவனாக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் ஒரு காலகட்டத்தை நம்மை விட்டு ஏதோ ஒரு காரணமாக விலகி போகின்றார்கள். பாதுகாப்பற்ற ஒரு சூழ்நிலையில் வாழ்கின்ற ஒரு நிலை அரசியல்ல, ஆன்மீகத்தில், பொது வாழ்க்கையில்.
எந்த நிலை, எப்படிப்பட்ட ஒரு நிலை என்றெல்லாம் நாம் நிலை நடுவாடுகின்ற நிலையில தான் நம்முடைய ஞானிகளும் மகான்களும் சில தேவதைகளை எல்லாம் நமக்கு வழங்கி இருக்கின்றார்கள். நமக்கு நம்பிக்கை இருக்கோ இல்லையோ, இன்னும் சிலர் இந்த தேவதைகளுடைய திருவடி நிழலில நாடி வாழ்வை தற்காத்துக் கொள்கின்றார்கள். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான தெய்வம் மலையத்துவ தேசம். எங்கு இருந்தால் என்னங்க, நம்மை காப்பது, நம் கண்ணீரை துடைக்கின்ற கரம் எந்த தேவதையா இருந்தானே, எந்த தெய்வமா இருந்தானே, எந்த மாநிலமா இருந்தாலும் நமக்கு என்னங்க. கலங்கி நிற்பவனுக்கு கண்ணீரை துடைக்கின்ற ஒரு கரம், பசித்தவனுக்கு ஒரு கவலம் சாதம், தவித்த வாய்க்கு கொஞ்சம் தண்ணி, அதை தரக்கூடிய தெய்வம் எதுவாக இருந்தால் என்ன. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான தெய்வம். எப்போல்லாம் வாழ்க்கையில நமக்கெல்லாம் துன்பமும் துயரமும் வருகின்றதோ அந்த நேரத்தில் இந்த தெய்வத்தை நினைத்து பாருங்கள். என்னை பொறுத்தவரை மனித வாழ்க்கையில எத்தனை என்னை குரு என்று சொன்னவனையும் பார்த்திருக்கின்றேன், அவன் ஏளனம் பேசியதையும் பார்த்திருக்கிறேன், அவமானப்படுத்தியதையும் பார்த்து, அதையெல்லாம் நான் அசால்ட்டாக கடந்து வந்துட்டேன். காரணம், ஒரு நிலையை நோக்கி நாம் நகரும் பொழுது மனிதன் ஒரு எதிர்பார்ப்பத்தோடு தான் நெருங்குறான். அந்த எதிர்பார்ப்பு அவனுக்கு கிடைக்காத பொழுது அவன் அதை அவமானப்படுத்த துணிந்து விடுகின்றான். அந்த வகையில பார்க்கும்பொழுது கலங்காது இருக்கணும் வாழ்க்கையில. எந்த நிலை வந்தாலும் சரிங்க, இந்த உலகத்துல எது வந்தோம், நம்ம எதை கொண்டு வந்தோம் நாம் இழப்பதற்கு கலங்காமல் இருக்க வேண்டுமானால் ஒரு சக்தி வேலுங்க, ஒரு தேவதை, அற்புதமான ஒரு தெய்வத்தை பற்றி சொல்ல போகின்றேன். இன்னைக்கும் கல்லடிக்கோடு என்று சொல்லக்கூடிய மலைத்துவ தேசத்துல அந்த மலையிலே வாழக்கூடிய ஆதிவாசிகள் என்று சொல்லக்கூடிய அற்புதம், கள்ளம் இல்லாமல் உணவுக்காக மட்டுமே அன்பையும் பாசத்தையும் விதைத்து விளைவித்த ஒரு மக்கள். அவர்கள் தங்களுடைய பாதுகாப்புக்காக ஒரு அற்புதமான ஒரு தேவதை, ஒரு தெய்வம், தோன்றா துணை, எதையும் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, எந்த ஹோம தோமங்கள் எல்லாம் பண்ணணும்னு அவசியமே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு தெய்வம், அற்புதமான ஒரு தெய்வம் தான். ஒரே ஒரு நிகழ்வு சொல்கின்றேன். என் தந்தை சிவன் எத்தனையோ வடிவங்கள் எடுத்திருக்கின்றார், எத்த நம்முடைய நலன் பொருட்டு. அதாவது பைரவராக இருக்கின்றார், வீரபத்திரராக இருக்கின்றார், எத்தனையோ வடிவம் தாங்கி நம்மை காத்து நிற்கின்றார். அப்படி அவர் தாங்கியது இதோடு தானா? அதுக்கு இறைவனுடைய வடிவத்துக்கும் இறைவனுடைய சக்திக்கும் எல்லை நிர்ணயிப்பதற்கு நாம் யார்? எல்லை கடந்த ஒரு பரம்பொருள். அந்த பரம்பொருளுடைய வடிவம், அவன் அனுபவம் தாங்க காரணம். நாம் எப்படி அழைக்கின்றோமோ அந்த வடிவத்தில் வரக்கூடிய ஒரு சக்தி தான் சிவன். அந்த சிவனுடைய ஒரு வடிவம் கிராத ரூபம் என்று சொல்லுவார்கள். கிராதன் என்றால் வேடன். கிராத ரூபம் தாங்கிய ஒரு அற்புத வடிவம். அர்ஜுனன் பாசுபதாஸ்திரத்திற்காக மகாபாரதத்திலே வெல்வதற்காக தவம் இருக்கும் பொழுது என் தந்தை சிவன் கிராத வடிவம், வேட வடிவம் தாங்கி தன் துணையோடு நின்று பாசுபதாஸ்திரம் தந்த அற்புதமான வடிவம். அப்படியும் சிவனுக்கு ஒரு வடிவம் தான். அதையெல்லாம் தாண்டிய ஒரு வடிவம் நமக்கெல்லாம் தெரியும், ஆதிசங்கர பகவத் பாதாள். இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா காலடியாகவே காலடியில் தொடங்கிய ஒரு பயணம் இமையிலே முற்று பெற்றதானே இல்லையே. ஆன்மீகம், ஒரு குழந்தை, ஒரு ஞான குழந்தை தன்னுடைய தாயின் அன்பையும் மீறி ஞானத்தை நம் நலன் பொருட்டு நடந்த ஒரு குழந்தை தான் ஆதிசங்கர பகவத் பாதா. அவர் முறை நடந்து வருகின்றார் தன் சீடர்களோடு. குறுகிய பாதை. அவர் நடந்து வருகின்ற பொழுது ஏற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒருவர் வருகின்றார். கையிலே கலையம், கல் கலையம், அருவருப்பான ஒரு வடிவம்.
உளறிய வார்த்தைகள், கையில் ஒரு நான்கு நாய்களை பிடித்துக் கொண்டு அவர் தள்ளாடி தள்ளாடி வருகின்றார். ஆதிசங்கர பகவத்பாதாளுக்கு நகருவதற்கு இடமில்லை. வலமாய் இடமா நேராய் என்று தெரியவில்லை. வந்தால் அவர் மீது மோதி விடுவோமே என்று அவர் முகம் சுளிக்கின்றார். நகரு நகரு என்று கூறுகின்றார். கூட வந்த சீடர்களோ அவரை விரட்ட முற்படுகின்றார்கள் எதிரில் வருபவரை. அப்பொழுது சிரித்துக்கொண்டே அவரது கல்கலயத்திலே இருந்த கல்லை முந்தையை அவர் அருந்துவிட்டு சொல்கிறார், நகரு என்கின்றாயே, உடலையா ஆத்மாவா என்ற பொழுது திகைத்து போகின்றார். எதிரிலே நிற்பவன் யார் என்பதை அவர் உணர முடியாமல் அவர் பாதம் படுகின்றார். வடிவம் முக்கியம் இல்லைங்க. ஒரு ஆன்மீகத்திற்கு வடிவமே ஒரு முக்கியமே கிடையாதுங்க. வடிவம் குரு எப்படி வேணாலும் இருக்கலாம், எந்த வடிவத்தில் இருந்தாலும் நமக்கு என்ன, அவர் தருகின்ற அந்த கருத்து தான் நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு தீபம். அந்த வகையில் அவர் பாதம் படுகின்றார். அந்த வடிவம் மறைந்து சிவன் காட்சி அளிக்கின்றார். அப்படிப்பட்ட ஒரு ரூபம் தான் ஒரு தெய்வம். அப்படிப்பட்ட ஒரு தேவதையை வழிபாடு செய்திருக்கிறார்கள். எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் அன்போடு அழைத்தால் ஓடி வந்து நம்மை காக்கின்ற இந்த காலத்துல கணவன் மனைவி பிரிதலாக இருந்தாலும் சரி, பெற்றோரை மதிக்காத பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, கூட இருந்தே குடி பறிப்பவர்களாக இருந்தாலும் சரி, எந்த விதத்திலும் நாம் யாரோ ஒருவர்களால் பாதிக்கப்படும் பொழுது, திகைத்து நிற்கும் பொழுது, உன்னால என்ன பண்ண முடியும் என்றெல்லாம் மிரட்டப்படும் பொழுது, உருட்டப்படும் பொழுது, எதிர்பாராத ஒரு துர்மரணம் நம்மை நோக்கி நகரும் பொழுது, நம் உயிருக்கு ஒரு ஒரு அபாயம் வரப்பொழுது நம்மை காக்கின்ற ஒரு கவசம் இந்த தெய்வம் தாங்க. என்னுடைய அனுபவத்தில் இதைத்தான் முன்னோர்கள் வகுத்திருப்பதாக சொல்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான தெய்வம் தான் malainayadi. எத்தனையோ தேவதைகள் எத்தனையோ சொல்வார்கள். என் தாய் பராசக்திக்கு டாகினி ராகினி ரெண்டு தேவதைகள், ஆறு கோடியே நானூத்தி முப்பத்தி ரெண்டு லட்சத்தி இருநூத்தி முப்பத்தி ஆறாயிரத்தி பதிமூணு யக்ஷினிகளும் தேவதைகளும் என் தாய்க்கு துணையாக இருப்பதாக நினைக்கிறேன். நாம நினைக்கிறோம் நாலு மந்திரம் சொல்லிட்டு அந்த தேவதை ஏதோ ஒரு படைகளை படைத்து விட்டு தெய்வத்தை நம்முடைய கஷ்டத்தையும் துன்பத்தையும் தீர்த்து விடும். இல்லை, கர்மா தீதும் நன்றும் பிரதர வருவாய் என்பதை போல கர்மாவை என் இறைவனை நெருங்கவும். ஆயிரம் நாமக்கள் என் தாய் பராசக்திக்கு. அந்த தாயை நெருங்க வேண்டுமானால் முதல் நாமா முதல் அடியே மாதிரே அம்மா என்றுதான் சொல்கின்றார். அந்த வகையில malainayadi என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான தெய்வம். அது ஒரு மந்திரம்னு இருந்தீங்கன்னா அந்த மந்திரத்தை ரெண்டாக பிரிக்கலாங்க. மந்திரத்தை பார்த்தீங்கன்னா அந்த மந்திரத்துல மூல மந்திரம்னு சொல்லுவாங்க. மூல மந்திரம் அந்த மந்திர தேவதையை அசைப்பதற்கு, தியான மந்திரம் அந்த தேவதையினுடைய வடிவ அழகை தன் இதயத்தில் இருத்தி கொள்வதற்கு. இந்த மூல மந்திரமும் தியான மந்திரமும் சேர்ந்து நம்மை நோக்கி நகர்கின்ற வாயில் நம்ம நினைப்பதை நாம் நடத்தி விடலாம். நம்முடைய கோரிக்கை, நம்முடைய நியாயமான கோரிக்கை, நம்முடைய கண்ணீருக்கு முழுமையான பலனை தரக்கூடிய ஒரு கலியுகத்தின் ஒரு அற்புதமான தேவதைகள். அதனால தான் சொல்ற, விருப்பம் இருந்தால் மட்டுமே பாருங்கள், இல்லை என்றால் நகர்ந்து விடுங்கள். அதை பற்றியெல்லாம் எனக்கு கவலை இல்லை. கண்ணீர் சிந்துபவர்களுக்கும் உங்கள் பக்கம் நியாயமும் தர்மமும் இருக்குமாயின் திக்கற்ற நிலையில் இருப்பவர்கள் மட்டுமே இந்த தேவதை நினைத்து பாருங்கள். வாழ்க்கையில எத்தனை நதியில் குளித்து விட்டோம், எத்தனை ஆலயங்களின் கதவுகளை தட்டிவிட்டோம், முழு பலன் கிடைத்ததா என்றால் அவரவருடைய கர்மாவுக்கு தகுந்த பலன் தான். ஒரு அற்புதமான தெய்வங்க, ஒரு அற்புதமான வடிவம் இறைவன், என் தந்தை சிவனின் வடிவம் அற்புதம். malainayadi, ஆமையின் மீது காலை வலது காலை வைத்து கையிலே தண்டம் தாங்கி ஒரு அற்புதமான வடிவம். அந்த கைக்கு தன்னை சுற்றிலுமே நாய்களை எல்லாம் ஒரு காவலாக நடத்தி வருகின்ற இவர் என்ன பைரவரா, சிவனா, வீரபத்ரனா என்றெல்லாம் நினைக்கின்ற வகையில் ஒரு அற்புத வடிவங்க. அழைத்த குருவுக்கு ஓடி வருகின்ற ஒரு அற்புத சக்தி தான் malainayadi. இந்த மந்திரம் ஒரு நல்ல குரு, ஒரு ஆன்மீகமான ஒரு குரு, அந்த குருவை நெருங்கி அந்த குருவுக்கும் சீடனுக்கும் ஒரு பந்தம் உருவாகணுங்க. ஒரு குரு சீடர் பந்தம் என்பதெல்லாம் ஒரு அற்புதமான உறவு. பல ஜென்மம் பல பிறவி, பல ஜென்மம் பல பிறவி தான் இருக்கணும். நாலு நாள் கூட இருந்துட்டு குரு எப்படியோ இருக்கிறாரே என்று அவரை விமர்சனம் பெற்று நடந்து கடந்து செல்பவர்களை என் வாழ்வில் சந்தித்திருக்கின்றேன். பிறப்பு ஒரு முறை நீர்க்குமிழி மாதிரிதான். ஒரு அற்புதமான தெய்வம். ஆண்களை விட பெண்கள், பெண்களை விட கதறி நிற்பவர்கள் கண்ணீரோடு அழைக்கணும். ஒரு குருவை சந்தியுங்கள். ஒரு மந்திரம் இப்படியெல்லாம் இருக்குங்க இந்த பூமியில. அந்த இப்படிப்பட்ட மந்திரங்களை நம்முடைய நலனுக்காக நம்முடைய ரிஷிகளும் ஒரு மந்திரம் இருந்தா இதெல்லாம் இருக்கும் நம்முடைய முன்னோர்களும் மகான்களும் சொல்லியிருக்கின்றார்கள். இந்த தெய்வம் தான் நம்முடைய வாழ்க்கையா? இல்லைங்க. எத்தனையோ தேவதைகளும் தெய்வங்களும் நம்முடைய விதியின் பொருட்டு மதியின் பொருட்டு நம் வாழ்வுக்கு கலந்து இருக்கின்றன. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான சக்தி தான் malainayadi என்று சொல்லக்கூடிய தெய்வம். இந்த மந்திரத்தை நாம் எப்போதெல்லாம் சொல்லலாம், ஒன்றும் இல்லைங்க. ஒரு தெய்வத்தை வணங்க அப்படிப்பட்ட இது படைகள் இப்படிப்பட்டது அப்படியெல்லாம் கிடையாதுங்க. அன்பு தாங்க, கண்களில் வடிகின்ற கண்ணீர். நம் கையில் அந்த ஆதிவாசிகள், அந்த மக்கள் வாழ் காற்றிலே வாழக்கூடிய மலைவாரத்து மக்கள், அவருடைய என்ன கிடைக்குங்க? மலையரிசி அல்லது மூங்கிலே கிடைக்கக்கூடிய அரிசியை லேசாக வறுத்து மண் சட்டியில அதை ஒரு இலையில வச்சு கொடுப்பாங்க. அதை ஏற்று இறைவனுக்கு என்னங்க உணவு? அவனே இந்த பூமி சொல்வார்கள் லலிதா சகஸ்ரநாமத்துல. அம்மா எண்ணுவதற்கு சமயங்களும் இல்லை, ஈண்டெடுப்பால் ஒரு தாளையும் இல்லை என்பார்கள். இது எப்படி இருக்கு தாயே என்று அவர் சொல்கிறார். இது எப்படி இருக்கு? சூரியனுக்கு கற்பூரம் காட்டுவது போலவும், இடையிறாது வீசுகின்ற காற்றுக்கு தூப புகை போடுவதை போலவும், மண்ணில் இருந்து எடுத்ததை அந்த மண்ணுக்கே உரமாக போடுவதை போலவும் விசித்திரமாக இருக்கின்றது. இறைவா உன் மீது நான் வைத்த பக்தி என்று சொல்லும் பொழுது நான் கடந்து போய் விடுவேன், காலம் கடந்தும் நீ எங்களை காக்கிற ஒரு கலங்கரை விளக்கம் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புத சக்தி தான் malainayadi. இந்த malainayadi தெய்வத்தை மனசுக்குள்ள நினைத்து பாருங்கள். எத்தனை தான் சொல்லியிருக்கேன், யாருக்கு எது கிடைக்கும் யாருக்கு தெரியும். அந்த வகையில ஒரு அற்புதமான ஒரு மந்திரம். இந்த மந்திரத்தை சொல்ல சொல்ல இதை கேட்க கேட்க மனதுல ஒரு தைரியம்.
ஒரு நம்பிக்கை எல்லாம் இருக்குங்க. நல்ல மனைவி, நல்ல புகழ், பேரு புகழ் அத்தனை இருந்தாலும் இமை பொழுதில் எல்லாத்தையும் இழந்து விட்டு இந்த உடலை விட்டு உயிர் பிரிந்து விடுகின்றது, திகைத்து போகின்றது அந்த ஆத்மா. அதுதானே உண்மை. வாழுகின்ற காலத்திலே இப்படியெல்லாம் வாழணும்னு நம்ம நினைக்கிறோம். பொன்னையும் பெண்ணையும் மண்ணையும் தேடுகின்ற உலகத்துல நம்மை விட்டு எல்லாம் போயிடுச்சுங்கும் போது ஒரு மனிதன் என்ன நினைக்க முடியும்? உடலை விட்டு உயிர் நகர்ந்த திரும்ப திரும்ப அந்த உயிர் உடலிலே புகுந்து விடுமா? எழுந்து நடமாட முடியுமா? நடந்திருக்கின்றது. ஒரு அற்புதமான மந்திரம், இதை கேட்டு பாருங்கள். ஓம் நமோ பகவதே திருவாங்குளம் கைக்குளம் வாழும் குஞ்சு குஞ்சு malainayadi, பதினாறு ஆணும் பதினாறு பெண்ணும் நூத்தி எட்டு மலை தெய்வங்களும் எனக்கு வசமாயிருக்க. ஓம் கருப்பு உடுத்த வச்சே கருஞ்சேலை சுத்தி கதிர்வில்லின் மேல் சேதகம் பூட்டி கடல் குலுங்குமாறு அஸ்தக வித்து வரும் காயாம்பு நிறமுத்த ஓமன குஞ்சி malainayadi வா வா வந்தெனக்கு வசமாயிருக்க ஸ்வாகா என்று கண்களில் நீரோடு நம்பிக்கை. என்னை பொறுத்தவரை இறைவன் வந்து நம்பிக்கை தாங்க. என் நம்பிக்கை இல்லை, நம்பிக்கை இல்லாமல் நகர்வதை பற்றியெல்லாம் கவலை இல்லை. நம்பிக்கையோடு இருப்பவர்களை தெய்வம் கைவிடாது. நற்றுணை யாவது நமச்சிவாயவே என்பது போல நற்றுணை ஆவது malainayadi தெய்வமே.